ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். சுகமாக இருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஐயா, ரொம்ப உபத்திரவம், மனைவியால் உபத்திரவம், பிள்ளைகளால் உபத்திரவம், பெற்றோரால் உபத்திரவம், தொழிலில் உபத்திரவம், உபத்திரவம் உபத்திரவம் உபத்திரவம். உலகத்தில் வாழ்ந்து என்ன பிரயோஜனம் என்று கசந்து போனீர்களோ? ஆண்டவர் சொல்றார், உலகத்தில் உபத்திரவம் உண்டு. அவன் நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதத்தில் பூர்வசனத்தை இந்த காலை தியானத்திற்காக வாசிக்கலாம்.
சங்கீதம் நூற்றி பத்தொம்போது எழுபத்தி ஒன்று.
சங்கீதம் நூற்றி பத்தொன்பது எழுபத்தி ஒன்று.
நான் உபத்திரவப்பட்டது எனக்கு நல்லது,
தேவ மனிதன் சங்கீதக்காரர் சொல்கிறார், நான் உபத்திரவப்பட்டது நல்லது,
அதனால் உமது பிரமாணங்களை கற்றுக்கொள்கிறேன்.
அதனால் உம்முடைய பிரமாணங்களை கற்றுக்கொள்கிறேன். உபத்திரவம் உடைப்பதற்கல்ல, அது உருவாக்குவதற்கு. உபத்திரவம் சோதனைப்படுத்துகிறதுக்கல்ல, அது சாதனை படைப்பதற்கு. உபத்திரவம் இல்லைன்னு நினைக்கிறோம், இல்லை, நம்ம அநேக உபத்திரவத்தின் ஊடாய் தான் தேவனுடைய ராஜ்யத்துக்குள் பிரவேசிக்க வேண்டும். அவன் சோதனை செய்கிற மனுஷன் பாக்கியவான், அவன் உத்தமன் என்று விளங்குற பிற்பாடு கிரீடத்தை அவன் பெற்றுக்கொள்வான். ஆண்டவன் நல்லவர். மலை உச்சிகளிலும் உயரமான பெரிய ம மரங்களிலும் கட்டப்பட்டிருக்கிற கழுகு கூட்டினுடைய உள்ளமைப்பை நாம் பார்த்திருக்க வாய்ப்பில்லை. அது ஒரு ஆசிரியர் அழகாக எழுதுகிறார், அதை வாசித்து அறிந்து கொண்டேன். சாதாரண குருவி கூடு கட்டுகிறது போலல்ல, பெரிய பெரிய ஸ்ட்ராங்கான முள்ளுகளை கொண்டுதான் அது கூடுகளை கட்டும். பெரிய பெரிய முள்ளுகளை கொண்டு கூடு கட்டும். ஏன்னா ஒரு கழுகை ஒரு மனுஷனை தூக்கிட்டு போயிடும், மாட்டை தூக்கிட்டு போயிடும், அவ்வளோ பெருசாக இருக்கும். அது தங்கணும்னா கூடு எவ்வளோ பெருசாக இருக்கும். பெரிய பெரிய முள்ளுகளை வச்சு கூடை கட்டி அது வேட்டையாடி சாப்பிட்ட மிருகத்தினுடைய தோள்களை கொண்டு அறைகளை அழகாக மற்ற லேயர்ஸ் அடுக்கடுக்கா ஒன் டூ த்ரீ ஃபோர் அப்படின்னு அடுக்கி வைக்குமா. ரொம்ப அழகாக மெத்த மாதிரி ஜம்முன்னு இருக்குமா. அதில் முட்டை போட்டு குஞ்சு பொரித்த பிற்பாடு நல்ல சூடு, லெதர் நல்லா இருக்கும், அழகாக இருக்கும். ஒரு சௌகரியமான இடம், ஒரு கம்ஃபர்ட் சோன். அது ரொம்ப வசதியாக நல்ல சாப்பாடு கிடைக்கும், நல்லா தூங்கலாம். கழுகு வெளியே போய் வேட்டையாடி பண்ணி கொண்டு வரும். ஆனால் கழுகு என்ன செய்யும்? தன்னுடைய பிள்ளைகள் தன்னை போல குறிப்பிட்ட காலம் வரைக்கும் அது பாதுகாத்துக் கொள்ளும், ஆகாரம் கொடுக்கும். அந்த ரெக்கைகள்லாம் முளைச்ச உடனே கழுகுக்கு ஆசை, என் பிள்ளையும் என்னை மாதிரி பறக்கணும், சறக்கணும் அப்படின்னு ஆசை உண்டு. என்ன செய்யும் தெரியுமா? அந்த லேயர்ஸாக இருக்கிற பஞ்சு போல் இருக்கிற அந்த தோல்களை முதலாவது வெளியே எடுத்து போட்டுரும்.
ரோமங்கள்லாம் கூட எவ்வளோ சாஃப்டாக சூடாக இருந்திருக்கும், கம்பளி மாதிரி ஜம்முன்னு இருந்திருக்கும்ல. அது எலியை போட்ட உடனே அது குத்த ஆரம்பிக்கும், இங்கே அங்கே குத்த ஆரம்பிக்கும். அப்போ தான் அது கழுகு குஞ்சுக்கு வெளியில் வரணும், நானும் பிறக்கணுங்கிற ஆசையே வரும். பைபிளை வாசிக்கிறோம், தெளிவாக இருக்குது. கழுகு தன் கூட்டை கலைத்து தன் குஞ்சின் மேல் அசைவாடி செட்டைகளை விரித்து அதை அப்படியே சுமக்குமா, சுமந்து அப்படி சரிச்சு விட்டுரும். அது அப்படியே கீழே விழுந்து அப்படியே ப்ராக்டிஸ் பண்ணும்போது ஒரு குஞ்சு நினச்சிருக்கும், சோலி முடிஞ்சேன், அது வாழ்க்கை இதோட முடிஞ்சுது, எங்கள் அம்மாவுக்கு அறிவே இல்லை அப்படிலாம் நினைக்க தோணும். கீழே வரும்போது மறுபடியும் சுமக்கும், தன் சட்டைகளில் சுமந்து அப்படியே ப்ராக்டிஸ் பண்ணி பண்ணி சில நேரத்தில் ஆண்டவர் செய்கிறார். என் பிள்ளை விசுவாசத்தில் நிற்கணும், என் பிள்ளை தைரியமாக நிற்கணும். ஹல்லேலூயா. அதனால் ஆண்டவர் சில உபத்திரவத்தை அனுமதிக்கிறார். அப்பா பலவரம் அங்கே வச்சு கொடுத்தார் யோசேப்புக்கு. ரொம்ப கம்ஃபர்ட் சோன், வெளியே விட மாட்டார். இப்போ தன்னமரம் வெளியில் ஆடு மேய்க்க போன விட மாட்டார். ஆனால் காலம் வந்தது, கொஞ்சம் வெளியே எடுத்தார். சொந்த சகோதரர்கள் யோசேப்பை குழியில தூக்கி போட்டார்கள். இருபது வெள்ளிக்காசுக்கு விற்றாங்க. சொப்பனக்காரன் சொன்னாங்க. அங்கே போனால் போத்திப்பார் வீட்டில், கலெக்டர் வீட்டில் வேலைக்கு வேலைக்கே விற்று விட்டாங்க. அவள் இல்லாத குற்றச்சாட்டை சொன்னான். அங்கேருந்து ஜெயிலில் இருக்கிற ஒவ்வொரு உபத்திரமும் குறிப்பிட்ட காலம் வந்தபோது எகிப்தில் ஜனாதிபதியாய் உயர்த்த யோசேப்புக்கு காரணமாயிற்று. உபத்திரம் என்று சோர்ந்து விடாதீர்கள், உபத்திரம் என்று பயந்து விடாதீர்கள், உபத்திரம் என்று கலங்கி விடாதீர்கள். உபத்திரவத்தினோடாய் நடத்துகிறார். ரோமர் எட்டு இருபத்தெட்டுல வாசிக்கிறோம், அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு ஆமென் சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் அவர் செய்கிறார். ஹல்லேலூயா. உபத்திரவம் உங்களை உடைக்காது, உங்களை உருவாக்கும். ஆமென். ஆண்டவர் சித்தம் இல்லாம ஒன்றும் நடக்காது. வாசிக்கிறவர்களே, அப்போ அப்போஸ்தலர் இருபத்தி ஏழு முப்பத்தி நாலு நண்டுகிறேன். கடல் பயணம் இருபதாம் வசனத்தில் வாசிக்கிறோம். தப்பி பிழைப்போங்கிற நம்பிக்கை முழுவதும் மற்று போயிட்டுன்னு வாசிக்கிறேன். இனி நக்கரை போய் சேர முடியுமான்னு நினச்சிட்டு இருக்கும்போது அதில் நூற்றி இரநூற்றி எழுபத்தாறா ஆமென். அதில் பவுல் எளிமைன்னு சொல்கிறார், தப்பி பிழைக்க ஏதுவாயிருக்கும், சாப்பிடுங்க, உங்கள் தலையில் இருக்கிற ஒரு மயிரும் விழாது அப்படின்னு சொல்கிறார். ஆண்டவர் நல்லவர். ஆமென். உபத்திரவம் உங்களை உருவாக்கும். ஆமென். அந்த உபத்திரவத்தை நடுவாய் கர்த்தரை சார்ந்து கொள்ளுங்கள், விசுவாசிங்கள், அழகாக கர்த்தர் உங்களை நடத்துவார். யோசேப்பின் உபத்திரவங்கள் மாறி அநேகருக்கு ஆசீர்வாதமாய் மாற்றினது போல இயேசு உங்களுக்கு அநேகருக்கு ஆசீர்வாதமாய் மாற்றுவார். இக்காலத்து பாடுகள் நம்மில் வெளிப்பட போகிற மகிமைக்கு ஒப்பிடத்தக்கவள இல்லை. ஆமேன். அவரோடு ஆளுகை செய்தால், அவரோடு பாடுபட்டால் ஆளுகையும் செய்வோம். ஆமேன். கர்த்தர் இயேசு உங்களை ஆசீர்வதிப்பார். உபத்திரவத்தில் சோர்ந்து தளர்ந்து விடாதீர்கள், உறுதியாயிருங்கள், நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள், உபத்திரவத்திலே பொறுமையாயிருங்கள், ஜெபத்தில் உறுதியாய் தரித்திருங்கள். ஜெபிக்கலாம். தகப்பனே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஆண்டவர் உபத்திரவம் நல்லதென்று அறிந்து ஆனால் அதில் உறுதிப்பட கிருபைதாரும். உபத்திரவத்தில் சோர்ந்து விடாதபடி கர்த்தரனை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள் விசுவாசத்தில் வாழ உதவி செய்யும். நாள் பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமாக இருக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you. நாளை உங்களை சந்திக்கிறேன். அதில் ஆண்டவர் கிருபை உங்களை தாங்குவதாக. Praise the Lord. Amen.